இப்போ கடைக்கும் பாரு டேய் காசு கிடைச்சிடுச்சுடா சூப்பர் இது வேற லெவல் டா ஒரு நிமிஷம் அத்த இங்க பாருங்க நிறைய காசு கிடைச்சிருக்கு டேய் சூப்பரா இதே மாதிரி நிறைய கிடைக்கணும்னு நினைச்சிட்டே இரு ஓகே பை பை ஹே

என்னமோ இவ்வ காசு கொடுக்கவாத்த நானே பில்ல பே பண்ணிக்கிறேன் சரி சரி அடி கையில காசு வந்தாகணும் அவளுக்கு மணி வேற ஏங்க என்ன பார்த்துட்டு இருக்கீங்க போங்க நீங்க ரெண்டு பேரும் முன்னாடி போங்க எனக்கு ஒரு சின்ன வில இருக்குது சரி போயிட்டு கீர்த்தனா நீ ஒரு ஆட்டோ இப்படி நம்ம போவோம் வா

நீ வர வரைக்கும் அப்பா எங்கேயும் போக மாட்டேன் இங்கதான் இருப்பேன் டி டி சபா வேணண்டா அப்பாடா கீர்த்தனா நீ பொறுமையாவே வா அப்பாவ நான் பாத்துக்கிறேன்